வா. நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் கேட்டு வந்திருக்கேன். முக்கியமாக உன் தெய்வத்துக்கும் கேட்டு வந்திருக்கேன்.
அம்மா இப்படி வாங்க.
உன்னுடைய உடலுக்காகவும் கேட்டு வந்திருக்க.
ம்.
நல்ல வார்த்தை கேட்டு, தெய்வம் இருந்து என்னையா பண்ணுது அப்படின்னு கேட்டு வந்திருக்க.
நீங்கள் அப்படி பேக்கில் வாங்க.
என்ன தெய்வம் வேடிக்கை பார்க்குதா? வேடிக்கை தான் பார்க்குது. இப்ப
வேடிக்கை தான் பார்க்குது.
வேடிக்கை தான் பார்க்குது. வேடிக்கை பார்த்து என்ன புண்ணியம் இருக்கு? ஒரு புண்ணியம் இல்லை. நம்ம எல்லாமே எல்லாம் செஞ்சோம்ல. நல்ல வார்த்தை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா எல்லா பணியும் செஞ்சாச்சு. ஆனா இன்னைக்கு பாரு, நம்மளையும் போட்டு பார்த்து குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாம ஆக்கி சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க.
ஆமாம். ஆமாங்க.
அதே போல அந்த தெய்வத்தை எடுத்து பார்க்கணும், அடுத்த தலைமுறை கொண்டு போகணும், அதையும் ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்க.
ம்.
ஏற்படுத்தி கொடுத்துறேன்.
ம்.
சரி, ஏன் என்னை இப்படி வச்சிருக்க? ஏன் எனக்கு உடல் ரீதியா இருக்க பிரச்சனையும் சரி பண்ணி கொடு.
ம்.
அதே போல நல்ல வார்த்தையை நான் இழந்து நிற்கிறேன், எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடு அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
ம்.
பிள்ளைகள் நல்லா வாழணும், நல்லா வாழ வச்சு குடு அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். வாழ வச்சு கொடுத்துருவோமா?
ம். ம். ம்.
செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
ம்.
வேற அந்த அப்பா என்ன செஞ்சு கொடுக்க?
ம். காது வந்து
நான் முதலே சொல்லிட்டேன், உன் உடல் என்னை ஏன் இப்படி வச்சிருக்க, எனக்கு சரியாகி கொடு என் உடலை அப்படின்னு சொல்லிட்டேன் முதல்லயே சொல்லிட்டேன்.
ம். நடக்க முடியல சாமி.
இல்லை அப்படி சொல்லணுமா? நடக்க முடியலைன்ற வார்த்தையை நான் உடலை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டேன், சரியும் ஆகி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை இல்லை சொல்லிட்டு. சரி.
வேற என்ன செஞ்சு கொடுக்கன்னு கேட்டேன். இதை செஞ்சு கொடுத்தா போதுமா?
சரி.
சரி, நல்ல வார்த்தை. இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன். தெய்வத்துக்கு எல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு, எல்லாம் நடத்தியாச்சு. ஆனால் நம்மளை நிம்மதியாக வச்சிருக்கல. நிம்மதியாக வச்சு தர்றேன்னா மறந்துடக்கூடாது.
ம். சரி.
இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன்.
ம்.
இதை என்ன செய்யற? நல்ல வார்த்தை. ஆறு அறுத்துக்க.
சரி. ம்.
ஆறு நாளைக்கு ஆறு அறுத்து வச்சுக்க. ஆறு நாளைக்கு உடம்புல எங்கெங்கெல்லாம் வலிக்குது உரிவு மட்டும் விடு, உரிவு மட்டும் விடு. தண்ணியில் கலந்துக்க, உரிவு விடு.
ம்.
இந்த படி இந்த விபூதியும் போட்டு தண்ணியில் கலந்து, தண்ணியில் அப்படி கலந்துக்க, அதை போட்டு உருவி விடு.
ம். சரி.
சொல்ற வாரத்துக்குள்ள சரியாயிரும், பயப்படவே வேணாம்.
ம். சரி.
இந்தா இதை இதை சாப்பிட குடிக்க பயன்படும். இதை சாப்பிட குடிக்க, அவ்வளோதான், மறந்துடக்கூடாது.
சரி. ம்.
அதே போல தெய்வத்தையும் கூட நிப்பாட்டி தரேன். அதே போல பிள்ளைகளையும் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
சரி.
அதே போல நல்லாவும் வாழ வச்சு காட்டுறேன்.
சரி.
பாதுகாப்பாக நானும் கூட வரேன். மறந்துடக்கூடாது. கைப்பிடிச்சு மேலே வந்த அந்த அப்புறம் மறந்துட மாட்டேயே.
இல்லை, மறக்க மாட்டேன்.
எந்த ஊர்ல இருந்து வர்ற?
நான் வந்து ஊமத்தூரில் படித்தேன், ராம்நாட்டில் குடியிருக்கேன்.
பயன்படுத்து முதல்ல, மறந்துடக்கூடாது. சொன்னதை செஞ்சு. உனக்கு என்னடா மாலை வேணும்? ஏற்கனவே வந்து பண்ணேடா. சரி, நல்ல வார்த்தை வாக்கு பார்க்கணுமா?
அதான்.
சரி,
வாங்க வாங்கிக்கோங்க.
உன் கையில இருந்து எதாவது காணிக்க வை. எதுனாலும்
பேப்பர் இல்லையா?
அது எதனாலும் வைடா மகளே, வச்சிரு. இந்தபடி உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. சொல்கிறா மகளே, நல்ல வார்த்தை கேட்டுறோம். அதாவது எவ்வளோதான் நம்ம உழைச்சாலும் அந்த உழைப்பு நிப்பாட்ட முடியல, முன்னேற்றமே இல்லையா? நல்ல வார்த்தை கேட்டுறோம். அதாவது அதே போல் யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் வேற எதிர்பார்த்துட்டே இருக்க. சரி, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மளுக்கு நல்லது கை கொடுத்துருவாங்கல்ல, யாராவது ஒருத்தவங்களா யாராவது ஒருத்தவங்க நம்பித்தானே ஆகணும். அப்ப யாராவது ஒருத்தவங்களாவது நம்மளை கை கொடுத்துரு தூக்கிடுவாங்கல்ல அப்படின்ற நம்பிக்கைக்கு தான் நம்ம எல்லார்ட்டையும் பழகுறோம். சொல்ற வார்த்தை புள்ள அப்படி ஒரு வருமானத்துக்காகவும் ஒரு விஷயத்துக்கு பழகிருக்கோம். நல்ல வார்த்தை, அது நம்மளுக்கு வெற்றி அடைஞ்சிருமா?
வச்சு தரேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். சரி, அதே போல் மன நிம்மதியும் வேணும். வீட்டில் எப்பவுமே குழப்பங்கள் இருக்கக்கூடாது. எதுக்கு பிரச்சனை. அதை சரியாக்கி கொடுத்துருங்க, சரியாக்கி கொடுக்குறேன். இப்போ கனி கொடுத்துருக்கேன். இதை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்கிறோம்னா பதினோரு ரூபா காணிக்கை கொடுத்து பக்கத்தில் பதினோரு ரூபா காணிக்கை கொடுக்கணும். இதுக்கு முன்னால் ப அதாவது பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சா போதும். எழுபத்தி ரெண்டு நாளைக்கு இதை பிடி. இது வீட்டு நிலையில கட்டு, வீட்டு நிலையில மறந்துடக்கூடாது மகளே. இதை சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்திங்க எல்லாருமே, மறந்துடக்கூடாது. அதே போல் உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனைலாம் பாதுகாப்பாக வந்து நிற்கிறேன். அதே போல் வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். கடன் இல்லாமல் வாழ வச்சு கொடுக்குறேன். வருமானத்தை நிப்பாட்டி எழுதுறான்,
முடிஞ்சு.
முன்னாடி போய்.
வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். சொல்கிற வார்த்தைக்குள்ள அதே போல் முழுமையான இடத்துல உட்கார வச்சு தர்றேன். முழுசா முடிச்சு கொடுக்குறேன்.
வீடு ரொம்ப நாளாக முடியாமயே இருக்கு.
ஆனால் முடிச்சு கொடுக்குறேன். வார்த்தை கேட்குறேன். முழுமையான இடத்துல உட்கார வச்சு கொடுத்துறேன். முடிச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். ஓ, கரெக்டாக நல்லா எண்ணிக்கை, அதாவது ஒன்னே முக்கால் மாசத்துல முழுமையாக முடிகிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுறேன். போதுமா?
எவ்வளோ காலத்துக்கு
ஒன்னே முக்கால் மாதம். இது வந்து நல்ல வார்த்தை. எழுபத்தி ரெண்டு தான் சொன்னா போயிட்டா போயிட்டா.